ஓம் சாந்தி. இன்றைய நாளில் மரணத்தை எதிர்கொள்வதுதான் மிக பெரிய சவாலாக உள்ளது. மரணத்துக்கு அஞ்சிதான் அதிகமாக நாங்கள் பயப்படுகிறோம். அதனால்தான் பல பிழையான செயல்களிலும் கூட நாங்கள் ஈடுபடுகின்றோம். ஆனால் மரணம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. மரணத்தை நாங்கள் எண்ணி அஞ்சுவதை விட மரணத்தை எதிர்கொண்டு மரணிக்கின்ற தருவாயில் நான் எப்படி என்னுடைய சரீரத்தை விட வேண்டும் என்று நான் கற்றுக்கொண்டேனாக இருந்தால் என்னால் மரண பயத்திலிருந்து சுலபமாக விடுபடக்கூடியதாக இருக்கும். இதற்கு தெய்வீகத்தை எப்படி கிரகிக்கலாம் என்னுடைய ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு செயலிலும்? அதாவது தெய்வீகத்தை கிரகிப்பது என்றால் அன்பு, அமைதி, சந்தோஷம், பணிவு, நேர்மை, விட்டுக்கொடுப்பு, இவ்வாறான குணங்களை ஒவ்வொரு பணியாற்றுகின்ற போதும் எவ்வாறு அதை பயன்படுத்தலாம் என்பதை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதை எவ்வாறு பயன்படுத்துவது என்றதுதான் என்னுடைய வாழ்க்கையில் தெய்வீகத்தை கிரகிப்பதாக கொள்ளப்படும். தெய்வீகம் கிரகிக்கப்படுகிறது என்றால் நான் இறைவனால் வழங்கப்பட்ட இந்த அனாதியான ஞான ரத்தினங்களை கிரகித்துக் கொள்கிறேன் என்ற அர்த்தம். என்னுடன் கூட வரப்போவது பௌதிகம் சார்ந்த எதுவும் அல்ல, இந்த தெய்வீகம்தான் என்னுடன் கூட வரும். அதாவது இந்த சரீரத்தை விட்டு நான் பிரிந்தாலும் என்னுடன் வரப்போவது இந்த தெய்வீகம்தான். இந்த தெய்வீகத்திற்கு பிரதானமான காரணம் பாபா கொடுக்கின்ற இந்த அழியாத அனாதியான அழியாத ஞான ரத்தினங்கள் மட்டும்தான். இந்த ஞான ரத்தினங்களை நடைமுறைப்படுத்துவதை பற்றி நான் இரவு பகலாக சிந்தித்தேனாக இருந்தால் நிச்சயமாக ஞானரத்தினங்களின் மூலம் தெய்வீகத்தை கிரகிப்பேன். அந்த தெய்வீகம் இந்த உலக வாழ்க்கையிலும் எனக்கு உதவி செய்யும். அதே நேரம் இந்த சரீரத்தை விட்டு போகின்ற போதும் அதை லேசாக ஏற்று சரீரத்தை விட்டு போவதற்கும் உதவி செய்யும். அடுத்த பிறவியில் என்னுடைய நிலையை தீர்மானிப்பதற்கும் இது உதவி செய்யும்.
அந்த இடத்தில் அடுத்த பிறப்பு, அடுத்த பிறவியின் நிலை எனக்கு உள்ளுணர்வாக தெளிவாகின்ற போது இந்த சரீரத்திலிருந்து விடுபடுவதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். அதே நேரம் நான் மரண பயத்தினுள் செல்ல வேண்டிய அவசியம் வராது. ஆகவே என்னுடைய அடுத்த பிறவியின் நிலையை உறுதிப்படுத்துவதற்கு இந்த ஞான ரத்தினங்களை நடைமுறைப்படுத்தி அதன் மூலம் பெறுகின்ற தெய்வீகத்தை நான் உறுதிப்படுத்த வேண்டும். அப்போது என்னுடைய வாழ்க்கை தனிச்சிறப்பு பெறும். ஓம் சாந்தி.